நம்ம பார்க்கலாம் சார், நம்ம பல விஷயங்களை வந்து நூற்றாண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம். இந்தியாவுமே சுதந்திரம் அடைந்து நூற்றாண்டை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. RSS எனும் பேரியக்கம் தொடங்கி நூற்றாண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்படி வரலாற்று புகழ்மிக்க நூற்றாண்டு நிகழ்வுகளும் இருக்கிறது. சில சில அங்கங்கே கதைகள் புனைந்து சிலரை திட்டமிட்டு ஹீரோவாக்கவும் சில நூற்றாண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. இப்போ வைக்கம் போராட்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு நூற்றாண்டு நிகழ்வை இந்த திராவிட மாடல் அரசு கையில் எடுத்து அதை வந்து கேரளாவிலிருந்து முதல்வர் பினராயி விஜயன் வந்து ஒரு நூற்றாண்டு சிறப்பு மலரையும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு சிறப்பு விழா நேற்று நடைபெற இருந்திருக்கு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைவை ஒட்டி அதை தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இந்த வைக்கம் நூற்றாண்டு போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ ஆண்டாள் அழகருடைய பக்திமானாக இருந்த விஜயகாந்த் மரணம் துரதிருஷ்டவசமானது. அவருக்கு ஒரு மக்கள் பெரிய அளவிலே வந்து சாரியாக வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த ஆண்டாளையும் பெருமாளையும் கேவலமாக பேசியவருக்கு நம்ம பெரிய அளவில் விழா நடத்தணும்னா நம்மளை இன்னும் காரி துப்பான் அப்படின்னு பயந்துக்கிட்டு பெரியார் திடலிலே ஒடுங்கி விட்டது அந்த நிகழ்ச்சி அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த வகையில் நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத வச்சுருந்தா கூட நீங்கள் சொல்கிறது மாதிரியே பல ஸ்டிக்கர்கள் ஒட்டக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறோம். ஏற்கனவே யுனெஸ்கோ விருது அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கர் ரொம்ப நாளாக அவங்க ஒட்டி அது பாடத்திட்டத்திலேயே சேர்த்துருந்தாங்க. பிறகு இப்பொழுது சமூக வலைதளங்களில் பலரும் பல ஆதாரங்களோடு எழுத ஆரம்பித்து பேச ஆரம்பித்த உடனே அந்த ஸ்டிக்கர்கள் ஒவ்வொன்றாக உரிக்கப்படுவதையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படி தான் ஏற்கனவே இந்த யுனெஸ்கோ ஸ்டிக்கரை உருவியாச்சு. இந்த வைக்கம் போராட்டங்கிறது இதுவும் எப்போவோ எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த கோயபல்ஸுன்னு சொல்கிறது மாதிரி தொடர்ச்சியாக நம்ம போய் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு நேரத்தில் உண்மையாகிடும். அந்த உண்மை என்று நம்புவதற்காக பல புத்தகங்களை நம்ம தொடர்ந்து எழுதி கொண்டே இருப்போம், அவங்களுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் அந்த திராவிட மாடல். இன்னொன்று அந்த காம்பினேஷனும் சூப்பர். திராவிட மாடலே ஒரு உருட்டு. சிபிஎம் கேள்வி கேட்கவே தேவையில்லை, ஏன்னா ஹிஸ்டாரியன்னாலே கம்யூனிஸ்டுகள் தான், அவங்க உருட்டு, அவங்க மகா உருட்டு. அதனால் அந்த மார்க்ஸ் புத்திரர்களும் இந்த திராவிட கால்டுவெல் புத்திரர்களும் சேரக்கூடிய அந்த இடம்தான் நீங்கள் சொல்கிற அந்த வைக்கம் அப்படிங்கிறது. நீங்கள் வைக்கம் வீரர் அப்படின்னாலே ஈவே ராமசாமி அந்த பெரியார் அப்படிங்கிறாங்க. T K Madhavan, K Kelappan, Kesava Menon, George Joseph, TR Krishnaswamy Iyer, K Kumar, AK Pillai, Sangu Pillai, ஐயாமுத்து கவுடர், வேலாயுத மேனன், இவங்கெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
கேட்டதே இல்லை அந்த பேரெல்லாம்.
இவங்க தான் ஆரம்பத்தில் வைக்கம் போராட்டத்தை நடத்தியவர்கள் அப்படிங்கிறது தான் செய்தி. அதுவும் குறிப்பாக இந்த TK Madhavan அவர்கள் பெரிய அளவிலே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அவர் ஒரு காங்கிரஸ்காரர்.
நீங்கள் சொன்னதில் ஐயர்வாள் ஒருத்தர் இருக்காரே.
ஆமாம், TR Krishnaswamy Iyer. அதாவது எல்லா சமுதாய மக்களும், அதாவது இரண்டு சமுதாயத்திற்குள்ளார, அதாவது ஒரு ஜாதி பிரச்சனைன்னு வச்சுக்கல, இதை சரி செய்ய வேண்டும்ங்கிறது தான். இது காந்தி வந்து இதை சரி செய்யணும், இதற்காக போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே எங்கள் நாராயணகுரு இது சம்பந்தமாக ஈழவ கம்யூனிட்டிக்காக அவர் அங்கே போராட்டத்தை தொடங்குகிறார். இந்த கோயிலில் மகாதேவர் ஆலயத்தில் நுழைவு செய்யணும், அந்த ரோட்லேயே நடக்க விட மாட்டேங்கிறாங்க, முதல்ல அந்த ரோட்டில் நடக்கணும் அப்படிங்கிறது தான் போராட்டம். பிறகு நாராயணகுரு ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கோயிலுக்கே உள்ளே போகணும் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடக்குது. கடைசியில் அந்த பேச்சுவார்த்தை மூலம் அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றது காந்தி. இப்போ இந்த ஒரு நிகழ்வு எப்போ ஆரம்பிக்குதுன்னா 30 மார்ச் 1924 ஆரம்பிக்குது. எப்பொழுது அந்த போராட்டம் நிறைவு அடைகிறதுனா 29 நவம்பர் 1925. இந்த கடைசி இந்த நான் அந்த 25 தான் சத்தியாகிரகம் நடக்குது. அதில் தான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் கலந்து கொள்கிறார். ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் அங்கே ரெப்ரசன்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா காங்கிரஸ் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. அப்பொழுது சென்னை ராஜதானிக்கு காந்தி சொல்கிறார், இங்கேருந்தும் ஆள் ரெப்ரசன்ட் பண்ண வேண்டாமா அப்படின்னு ராஜாஜி இவரை டெப்யூட் பண்ணுறார்.
காங்கிரஸ் சார்பாக
காங்கிரஸ் சார்பாக ராஜாஜி டெப்யூட் பண்ணுறாரு.
ஈவே ராமசாமி
இவர் அங்கங்கே இவருக்கு போராட்டம்னா இவருக்கு ஒரு ஜாலியாக இருக்குமே, சரி இவரும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இவங்க பெரியார் பெரியார் அப்படிங்கிறாங்க, சரியா? அந்த பெரியாருங்கிற பேரை 1938 தான் இவருக்கு வருது. அப்படி ஒரு அவங்களுடைய திகாவுடைய குறிப்பாக பெண்கள் சம்பந்தமான ஏதோ ஒரு மாநாடு நடக்கும் பொழுது தான் அந்த பெயரே கொடுக்குறாங்க. இந்த போராட்டம் எப்போ நிறைவடைகிறதுன்னு நான் சொல்கிறேன், 24 ஆரம்பித்து 25.
24, 25 நவம்பரில் முடியுது.
அப்போ இவருக்கு பேர் என்ன?
ஈவே ராமசாமி
ஈவே ராமசாமி நாயக்கர்.
நாயக்கர்.
ஸோ இங்கே வந்து ஒரு ஜாதி பிரச்சனை நடக்குது, ஈவே ராமசாமி நாயக்கர் போய் கலந்து கொள்கிறார். அப்போ இவர் பெரியார் இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்யணும். நம்பர் 1. நீங்கள் சொன்ன மாதிரி TR Krishnasamy Iyer இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது அங்கே ராணி, அந்த ராஜா இறந்து போயிடுறாரு. ராணி சேது லக்ஷ்மி பாய் அவங்க தான் வந்து இந்த சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டவங்கெல்லாம் காந்தியுடைய இந்த நெகோசியேஷனுக்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள்.
ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு அந்த இது கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடக்குதுங்களே. இதையே அந்த நேரத்தில் இவை யார் ஏற்றுக்கலை, இது சம்பந்தமாக விடுதலையில் எழுதியிருக்காரு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேச்சு இருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, இப்போ இந்த கேளப்பன் அவர்கள் மிகப்பெரிய முன்னின்று நடத்தியவர். இவர் என்னன்னா, இவர் நாயர் அசோசியேஷனில் அந்த இருந்தவர். இவர் வந்து க்ஷேத்திர சம்ரக்ஷண சமிதி அப்படின்னு ஒன்று வச்சுருந்தார். இது எதுக்கு எல்லாரையும் விட்டுட்டு இந்த கேளப்பனை பற்றி சொல்கிற அப்படின்னா, கேளப்பனுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை இவர் செய்திருக்கிறார். என்னன்னா, திப்பு சுல்தான் அழித்த இந்து கோயில்களை எல்லாம் புனரமைக்க வேண்டும் என்று முன்னின்று வேலை செய்தவர் கேளப்பன்.
கேளப்பன்.
இப்போ தெரியுதா உருட்டு ஈவே ராமசாமி நாயக்கருக்கு ஏன் இவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க, கேளப்பன் போன்றவர்களை பற்றி ஏன் அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆரம்பித்து வைத்தவர்கள் முக்கியமான நபர் கேளப்பன். அவரை புறந்தள்ளி விட்டு ஈவே ராமசாமிக்கு இதில் இன்னும் கொடுமை என்னன்னா, இவருக்கு அங்கே ஒரு மணிமண்டபம் கட்டணும். என்னன்னா, இவங்களை வந்து அருவிக்குட்டி கிராமம் அங்கே தான் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து ராமசாமி நாயக்கருக்கு ஒரு மணிமண்டபம், அதற்காக தமிழக அரசு 8.14 கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கியிருக்கு, அதை புனரமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இதை இதுக்கெல்லாம் வேஸ்ட்டாக செலவு. பேனாவுக்கே 80 கோடி ரூபாய்க்கு நட்டு வைக்கணும்னு இவங்க நிற்கிறப்ப, இவங்க குலகுரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்கள தான் தத்துவார்த்த குருன்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கருக்கு எதுவும் கேரளாவில் எத்தனை பேர் இவரை வந்து ஏற்றுக்கிறாங்கங்கிறது தெரியல. ஆனாலும் இந்த ஒரு வரலாற்றில் ஒரு உருட்டு உருட்டுனதுனால அங்கே மணிமண்டபத்திற்கு புனரமைக்க வேண்டும் என்று நிதி ஒதுக்கி இருக்கிறது. ஏற்கனவே 5 கோடி ரூபாய் மொழிபெயர்ப்பு, இவருடைய பெரியாரிய சிந்தனைகளை எல்லா மொழியிலையும் ஹிந்தியிலெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு 5 கோடி ரூபா. இந்த பழ அதிகமான ஒருத்தர் தான் இந்த வைக்கம் போராட்டம். இது எப்போவுமே இந்த திராவிட இது என்னென்னா, ஒரு இல்லாத ஒன்றை கட்டமைக்கக்கூடிய அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்காக தான் அந்த கஷ்டப்பட்டு இது வந்து ஒரு வருஷத்துக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க RSS நூற்றாண்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு.
விழாவாகவும்
இங்கே என்ன நூற்றாண்டு, நாங்களும் ஒரு நூற்றாண்டு கொண்டாடுறோம். இப்போ காங்கிரஸ் பரிதாபமாக 138வது ஆண்டுன்னு அவங்க கொண்டாடிக்கிட்டு அவங்களும் உண்டியல் குழுக்கள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்டுகளுக்கும் இது நூற்றாண்டு, ஏன்னா அதுவும் ஆல்மோஸ்ட் 1925 ஆரம்பித்த அந்த இயக்கம் தான். அவங்களும் நூற்றாண்டை நோக்கி. ஆனால் அவங்க பாவம், அவங்க நூற்றாண்டு செலிப்ரேட் பண்ணணுன்னா கூட கோபாலபுரம் காசு கொடுத்தா தான் அவங்களால பெரிய அளவு கொண்டாட முடியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நூற்றாண்டே அவங்க அப்படி தான் கொண்டாடி ஆகணும். ஸோ இப்படி கால்டுவெல் புத்திரர்களும் மார்க்ஸ் புத்திரர்களும் ஒரு கட்டமைக்கக்கூடிய ஒரு போலியான வரலாறு தான் இந்த வைக்கம் போராட்டங்கிறது. இது இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள் வந்து மிகவும் தெளிவோடு இருக்கிறார்கள். அதுவும் சமூக வலைதளங்களில் பயன்பாட்டில் அதிகமாகும் பொழுது பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. நாம் ஏற்கவில்லை என்றாலும் அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் இவங்களை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வர்றதையும் பார்க்கிறோம். ஆகவே இது ஒரு உருட்டு. அந்த உருட்டை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறோம், நீங்கள் நம்புகிற வரைக்கும் நாங்கள் உருட்டுறோம் அப்படின்னு திராவிடம் செய்ய புறப்பட்டு இருக்கிறது. இது வீண் செலவு, வெட்டி வேலி அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.